கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பிரதான முக்கிய மையப்பகுதியான ஆட்சியர் அலுவலக சாலையில் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் முடிந்து சாலைகள் சீரமைத்து புதிய சாலைகள் அமைக்கப்பட்ட பின்பும் திடீரென குழாய்களை மாற்றுவதாக கூறி சாலைகளை தோண்டி போக்குவரத்திற்கு இடையூறு செய்துள்ளார்கள். மாநகராட்சி நிர்வாகத்தின் இந்த செயலுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. நாகர்கோவில் பேருந்து நிலையத்தில் உள்ள கழிவறைகள் பழுதடைந்து மிக மோசமாக இருந்து வருகிறது. அரசு பேருந்து ஓட்டுநர் ஒருவர் கூட 2 நாட்களுக்கு முன்பு கழிவறைக்குள் தவறி விழுந்து பலியானார். எனவே கழிவறைகளை சீரமைக்க வேண்டும் மற்றும் புதுப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி சார்பில் நாகர்கோவில் நகர் முழுவதும் பாதாள சாக்கடை திட்டப்பணிகள் 7 ஆண்டுகளில் முடிக்கப்படும் என கூறி பணிகளை தொடங்கி 10 ஆண்டுகள் கழிந்தும் இன்னும் பணிகள் இழுபறி நிலையிலேதான் உள்ளது. இந்நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் நாகர்கோவில் மாநகர குழு உறுப்பினர்கள் இன்று நாகர்கோவில் மாநகராட்சி அலுவலகத்தில் ஒரு கோரிக்கை மனு ஒன்று கொடுத்துள்ளார்கள். அந்த மனுவில் நாகர்கோவிலில் இருந்து திருவனந்தபுரம் செல்லும் பிரதான சாலையில் ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள சாலையில் ஏற்கனவே பாதாள சாக்கடை திட்ட பணிகள் முடிந்து சாலைகள் சீரமைத்து புதிய சாலைகள் அமைத்து மக்கள் பயணித்து வருகிறார்கள். திடீரென மீண்டும் பாதாள சாக்கடை திட்டப் பணிகளுக்காக குழாய்கள் பெரிய குழாய்கள் மாற்றுகிறோம் எனக் கூறி புதிய சாலைகளை தோண்டி போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தியுள்ளார்கள். இது மாநகராட்சியுடைய அலட்சியமான ஒரு போக்கு என்று தெரிவித்துள்ளார்கள். இந்த பணிகள் முடிய ஒரு மாத காலத்திற்கு மேலாகும் எனக் கூறி பேருந்துகளின் இயக்கத்தையும் மாற்று வழியில் இயக்கி வருகிறார்கள். தனியார் ஆஸ்பத்திரி, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என அதிகமான மருத்துவமனைகள் உள்ள இந்த பகுதியில் தற்போது இதுபோன்ற போக்குவரத்துக்கு இடையூறுகள் மாநகராட்சி நிர்வாகத்தால் செய்யப்படுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதேபோன்று நாகர்கோவில் வடசேரி கிறிஸ்டோபர் பேருந்து நிலையத்தில் பொது கழிவறைகள் மிக மோசமாக தரக்குறைவாக கட்டிடங்கள் இருக்கிறது. கதவுகள் பெயர்ந்து இருக்கிறது. 2 தினங்களுக்கு முன்பு கூட கழிவறையில் சிறப்பாய்வு அரசு பேருந்து நடத்துனர் ஒருவர் பலியானார். எனவே பேருந்து நிலையங்கள் உள்ள பொது கழிப்பிட கட்டிடங்களை சீரமைத்து தரமானதாக அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இரவு பகலாக செய்வதாக இருந்தால் உடனடியாக முடியும். ஆகவே நாங்கள் CPM Communist Party of India Marxist கட்சியினுடைய மாநகர குழு சார்பாக இந்த மாநகராட்சியினுடைய ஆணையரை சந்தித்து மிக மிக வேகமாக போர்க்கால அடிப்படையில் முடிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பல இங்கே இருக்கக்கூடிய 2-3 பஸ் நிலையங்களில் இருக்கக்கூடிய கழிவறைகள் எல்லாம் மிகவும் மோசமாக இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக ஒரு கண்டக்டர் அதில் வழுக்கி விழுந்து மரணமடைந்திருக்கிறார். இது போன்ற நிலைமைகளெல்லாம் நீங்கள் சீர்படுத்த வேண்டும் என்பதாக கேட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய மாநகர குழு சார்பாக நாங்கள் இந்த மனுவை அளித்து அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம்.